வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் எங்கே என்று இன்னும் தெரியவில்லை. INDIA பாகிஸ்தான் மோதல் தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆனால் இன்னும் பல வினாக்களுக்கு விடை தெரியவே இல்லை. INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த முறுகல், மோதல், அதைத் தொடர்ந்து சண்டை நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது கிட்டத்தட்ட 10 நாட்கள் முடிந்து விட்டன. ஆனால் பல விஷயங்களை இரண்டு பேருமே சொல்கின்றார்கள் இல்லை. அதுதான் மிகப்பெரிய சிக்கலான ஒரு நிலைமையாக இருக்கிறது. இரண்டு பகுதியினரும், பாகிஸ்தானும் INDIA வும், இந்த விஷயங்களை மூடி மறைக்க பார்க்கின்றனவே தவிர மக்களுக்கு தெளிவாக தெரிவிக்க தயாராக இல்லை. ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பஹல்காம் தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டார்கள். 2 கிழமைகளுக்குள் பாகிஸ்தானிலும் மற்றும் பாகிஸ்தானை ஒட்டிய காஷ்மீரிலும் 9 இடங்களில் INDIA யுத்த பிரகடனம் செய்து போர் நடவடிக்கையை செய்தது. அங்கு பயங்கரவாதிகள் இருந்த இடங்களை, முகாம்களை தாக்கியதாக INDIA கூறியது. அதற்கு பிறகு பாகிஸ்தான் துப்பாக்கி சூடு நடத்தியது. ட்ரோன்கள், பல நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பிறகும் கூட பாகிஸ்தானும் INDIA வும் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்களே தவிர உண்மையை சொல்கின்றார்கள் இல்லை. அதுதான் இங்க வர பிரச்சனை. தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் எங்கே? அவர்கள் மறைந்திருக்கின்ற இடங்கள் எங்கே? யாருக்குமே தெரியாது. இரண்டு பேரும் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் இவை தொடர்பான விடயங்களை பகிரங்கப்படுத்த சொல்லி தொடர்ச்சியாக கூறி வருகின்றன. இன்னும் பல விடயங்கள், இப்ப சிந்து நதி நீர் நிறுத்தியதாகட்டும், இன்னும் பல விடயங்கள் தொடர்பாக இன்னும் இருவரும் வெளிப்படையாக சொல்கின்றார்கள் இல்லை. மீண்டும் வர்த்தக நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டனவா? எல்லையில் என்ன நிலவரம் இருக்கிறது? தீவிரவாதிகள், சுட்ட தீவிரவாதிகள் எங்கே? இது தொடர்பாக மறைக்கப்பட்டிருக்கிறது. பல கேள்விகள் எழுகின்றன. நேரடியாக பதில்கள் எதுவுமே கிடைக்குதில்லை எங்களுக்கு. இதுல முக்கியமான விஷயம், அரசியல் அவதானிகளும் மற்றும் ஆய்வாளர்களும் குறிப்பிடுகின்ற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பஹல்காம் தாக்குதலை நடத்தியது யார் என்ற கேள்விக்கு ஏன் பதிலை சொல்கின்றீர்கள் இல்லை, இந்திய உளவுத்துறை ஏன் பதிலை சொல்வதில்லை என்கின்ற கேள்வியை எழுப்புகிறார்கள் தொடர்ச்சியாக. இப்பொழுது யுத்த நிறுத்தம் வந்து 10 நாட்கள் ஆகிவிட்டன, கிட்ட 10 நாளைக்கும் கிட்ட ஆகிவிட்டன என்று 21ஆம் தேதி. ஆனாலும் கூட அவர்கள் இது பற்றி பேசுகின்றார்கள் இல்லை.
ஆனால் ஜம்மு காஷ்மீர் போலீசார் சொல்கின்றார்கள் 3 பேரை அடையாளம் கண்டிருப்பதாக. அதுல ஒருத்தர் காஷ்மீரத்தை சேர்ந்தவர், 2 பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவர் என்று போலீசார் சொல்கின்றார்கள். ஆனால் இவர்கள் எங்கே, இவர்களை பற்றிய தகவல்கள் என்ன என்று கேட்கும் பொழுது அனந்த்நாக்கிலே இருக்கின்ற ஆதில் ஹுசைன் தோகர் மற்றும் ஹாசிம் மூசா, அல்லது அவருக்கு சுலைமான் என்றும் பெயர் இருக்கிறது, தல்ஹா ஆகிய 3 பேரும் இந்த பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டார்கள் என்று அந்த போட்டோக்களை வைத்து அவர்கள் சொல்கின்றார்கள். இவர்களை கண்டுபிடித்து தகவல்கள் தருபவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் இந்திய ரூபா பணப்பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்திய உளவுத்துறையின் தோல்வியை மறைப்பதற்கு இவ்வாறு சொல்கின்றார்கள். நரேந்திர மோடி என்ன சொன்னார்? விஸ்வகுரு, பயங்கரவாதிகள் எங்களுடைய சகோதரிகளின் குங்குமத்தை அழித்து விட்டார்கள், எனவே INDIA ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி பயங்கரவாத தலைமையகங்களை அழித்து விட்டது என்று. ஆனால் INDIA நடத்திய இந்த தாக்குதல்களில் பல அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் இறந்து விட்டார்கள் என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. பஹல்காம் தாக்குதலிலே ஈடுபட்டவர்கள் எங்கு போனார்கள், எங்கு ஒளிந்திருக்கின்றார்கள் தெரியவில்லை. 20 லட்சம் ரூபாய் பரிசு தற்பொழுது INDIA அறிவித்திருக்கிறது. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், பிரிகேடியர் ஜாத்புரோஹித் சொல்கின்ற பொழுது பயங்கரவாதிகளை ஒழிப்பது என்பது கடினம், மீண்டும் தாக்குதல்கள் நடக்குமா என்றால் நடக்காது என்று சொல்வதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இதுக்கு 2 பிரச்சனை இருக்கு. ஒன்று, உள்ளூர் ஆட்கள் பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்கின்றார்கள். அடுத்தது, பாகிஸ்தானில் உள்ளேயே பயங்கரவாத தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ச்சியாக அங்கு துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. தீவிரவாதிகள் என்று INDIA அறிவித்த ஆட்களை இனம் தெரியாதவர்கள் சுட்டுத் தள்ளுகின்றார்கள். ஆகவே இது ஒரு பெரும் பிரச்சனையாக அங்கிருக்கிறது. இது ரோவினுடைய கைங்கரியம், இந்திய உளவுத்துறையினுடைய கைங்கரியம் என்றுதான் பாகிஸ்தான் தொடர்ந்தும் குற்றம் சாட்டுகிறது. சுடுகின்றார்கள், சுடப்படுகின்றவர்கள் இறக்கின்றார்கள், சுட்டவரை பிடிக்க முடியாமல் இருக்கிறது என்று பாகிஸ்தான் கையை விரிக்கிறது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அடுத்த இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஆப்கானிஸ்தானோடும் பலுசிஸ்தானோடும் INDIA கைகோர்த்திருக்கின்ற காரணத்தினால் தொடர்ச்சியாக பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது INDIA வால். ஆகவே பயங்கரவாதத்தை முழு கட்டமைப்பையும் தகர்ப்பது கடினம் என்றே ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப பயங்கரவாதிகளை கொள்கின்ற விஷயத்திலே பாகிஸ்தானுக்கு உள்ளே இருக்கின்ற பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான ஒரு பிரச்சனையும் இங்கே கையாள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. வெறுமனே தீவிரவாதிகளை கொல்வதால் பயங்கரவாதத்தை வேறறுக்க முடியாது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப பல தாக்குதல்களில் பொதுமக்களும் இறந்திருக்கிறார்கள், பாதுகாப்பு படையினரும் இறந்திருக்கின்றார்கள். ஆனால் INDIA இந்த விஷயங்களை வெளியில் சொல்ல விடாமல் தடுக்கிறது. பல ஊடகங்கள், யூடியூப் தளங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானிலிருந்து வருகின்ற யூடியூப் தளங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. நீதியாக நேர்மையாக பேசுபவர்களுடைய யூடியூப் தளங்கள், எக்ஸ் தளங்கள், ஃபேஸ்புக் தளங்கள் எல்லாமே முடக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அரசாங்கம் சொல்கிறதையாவது, மோடி மீடியா அரசாங்கம் சொல்கின்ற விஷயங்களையாவது கோடி மீடியா சரியாக வெளிப்படுத்துகின்றதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. இவர்கள் தொடர்ச்சியாக மோடியை சந்தோஷப்படுத்துவதில் மட்டும் இருக்கிறார்களே தவிர உண்மையை வெளிப்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினால் இது மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. இப்ப எல்லையில் தொடர்ந்து துப்பாக்கிச் சூடு நடைபெற்று வருகிறது. ஆகவே இந்த எல்லை பகுதியிலே இருக்கின்ற மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற வேண்டும் என்று தற்பொழுது பல உத்தரவுகள் வந்திருக்கின்றன. ஆனால் எங்க கொண்டு போய் அந்த மக்களை நிறுத்துவது, உட்கார வைப்பது என்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது. காஷ்மீர்ல வந்து எப்ப ஆர்டிகல் 370 வந்து நீக்கினார்களோ அதுல இருந்து மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இப்ப ஜம்முவிலையும் பஞ்சாபிலையும் மக்கள் தொகை அதிகமா இருக்குது. இந்த காரணத்தினால எங்க இருந்து யாரை கொண்டு போய் உட்கார வைப்பது என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. இப்ப எல்லையில வாழ்கின்ற மக்கள் தங்களுடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்கிறார்கள். தொடர்ந்து ஷெல் தாக்குதல்கள் இருக்கிறது. அங்கு வந்து பங்கர்கள் இருக்கின்றன. ஆனால் பங்கரண்டா சாதாரண கிடங்கு வெட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்யலாம் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப போர் வந்தா அவர்கள் ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகலாம். ஒவ்வொரு நாளும் பிரச்சனை என்றா, ஷெல் தாக்குதல் என்றா எங்கு போவது என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இப்ப போர் சூழல்ல இருக்கிறோம், இழப்புகள் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இப்ப பாகிஸ்தானை மட்டும் பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தி எங்களுடைய இந்த போரை நாங்கள் முழுமையாக நிறைவேற்றி விட்டோமா என்று செய்தியாளர் ஒருவர் ஏர் மார்ஷல் ஏ கே பாரதியிடம், இந்திய ஏர் மார்ஷல் ஏ கே பாரதியிடம் கேட்டபொழுது அவர் சொன்னார், முழுமையான நோக்கத்தை முடித்து விட்டோமா என்று உறுதியாக சொல்ல முடியாது, ஏனெனில் இன்னும் அச்சம் இருக்கிறது. ஆகவே மேலதிக தகவல்களை சொல்ல முடியாது, அது பாகிஸ்தானுக்கு சாதகமாக அமைந்துவிடும் என்று சொல்றார். ஏர் மார்ஷல் பாரதி சொல்றார், எங்களுடைய விமானிகள் எல்லோரும் வீடு திரும்பி விட்டார்கள். விமானங்கள் திரும்பினதை பற்றி அவர் சொல்லல, அவர் மறைத்து விட்டார். ஆகவே முக்கியமான விஷயம், இப்ப செய்தியாளர்கள் கேட்டார்கள், INDIA பாகிஸ்தான் விமானங்களை, பாகிஸ்தான் போர் விமானங்களை INDIA சுட்டு வீழ்த்தியதா என்று. ஆனா ஏர் மார்ஷல் பாரதி சொல்றார், ஏனெனில் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் சேட்டலைட் படங்கள் போன்ற படங்கள் மூலமாக வெளியில வந்துவிடும் விஷயம். ஆகவே பாரதி மறைத்து சொல்கின்றார், பாகிஸ்தான் விமானங்களை எங்களுடைய எல்லைக்குள் நுழைவதை நாங்கள் தடுத்திருக்கிறோம் என்று சொல்கின்றார். ஆகவே பல விஷயங்களை பகிரங்கமாக சொல்ல முடியவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி, நிலைமை கொஞ்சம் மாறிவிட்டது, ஆனால் உலகின் முழு கவனமும் தற்பொழுது காஷ்மீருக்குள்ள வந்துவிட்டது. INDIA செய்த ஒரு செயலால் இவ்வாறான ஒரு நிலைமை வந்துவிட்டது. இப்ப பல தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. கடந்த முறை தாக்குதல் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு ஒரு சில குறிப்பிட்ட மணி நேரம் தாக்குதலை நடத்திவிட்டு வந்து விட்டார்கள். ஆனா இது ஒரு போர் என்று அறிவிக்கப்பட்டது, ஆபரேஷன் சிந்தூர் என்று போர் அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு பாகிஸ்தானும் புன்யானுல் மர்சூர் என்று போரை அறிவித்தது. ஆகவே இது ரெண்டு பக்கமும் மிகப்பெரிய பிரச்சனையாகும் என்பதால் தான் இந்த போர் நிறுத்தம் வந்தது. இராணுவத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது இரண்டு பக்கமும். எத்தனை ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது, யார் சுட்டு வீழ்த்தினார்கள் என்பதற்கு பதிலாக நிறைய இழப்புகள் நிகழ்ந்திருக்கின்றன. இப்ப அடுத்த இன்னொரு சிக்கல் போய்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானும் INDIA வும் சண்டை நிறுத்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு முன்பு டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்து விட்டார். ஆகவே தங்களோட மத்தியஸ்தம் காரணமாகத்தான் இது நடந்தது என்று டொனால்ட் ட்ரம்ப் பதிவிலே, தன்னுடைய சமூக ஊடக பதிவிலே சொன்னார். இப்ப என்ன சொல்கின்றார்கள் என்றால், இப்பொழுது அமெரிக்காவுடனான உறவை இணக்கமாக வைத்திருப்பது INDIA வுக்கு மிகவும் முக்கியம். ஏன்னா பல விஷயங்கள் நெருக்கடியில இருக்கின்றன. இப்ப இது ட்ரம்போட மட்டும் முடிந்து விடுகின்ற உறவு அல்ல. யார் அதிபராக வந்தாலும் இந்த உறவு தொடர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே சண்டை நிறுத்தம் எப்படி முடிவு செய்யப்பட்டது?
அதனை முழுமையாக பகிர்ந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சிகள் இப்பொழுது கோரிக்கை விடுக்கின்றன. மோடி மௌனமாகவே இருக்கிறார், இதற்கு பதிலளிப்பதற்கு தயாராக இல்லை. ஏனெனில் மோடியினுடைய பிம்பத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்து விட்டதன் காரணத்தினால் இது மிக பெரும் சிக்கலாக இருக்கிறது. தொக்கி நிற்கின்ற பல கேள்விகளில் ஒன்று என்னன்னா, இராணுவம் தொடர்பான முடிவுகளை எடுப்பது இராணுவ உளவுத்துறையா, அதனுடைய விவரங்களை யார் பெற்றுக்கொள்கின்றார்கள் என்கின்ற பல கேள்விகள் இங்கே தொக்கி நிற்கின்றன. அது மட்டுமல்ல, முக்கியமான ஒரு கேள்வி என்னவெனில், இப்பொழுது யுத்தம் நடைபெற்றிருக்கிறது, பலர் கொல்லப்பட்டார்கள், பல இடங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. சரி, 20 லட்சம் ரூபாய் நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த சுட்டு கொலை செய்த தீவிரவாதிகள் எங்கே அல்லது பயங்கரவாதிகள் எங்கே என்ற கேள்விக்கு INDIA வும் பதில் சொல்கின்றார்கள் இல்லை, பாகிஸ்தானும் பதில் சொல்கின்றார்கள் இல்லை. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.